அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய இயற்கை சுக ஆலயம் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எத்தனையோ மருத்துவ செய்தியில் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது கருவேல மரம். கருவேலன்னு பேர். கருவேல மரங்கிறது அங்கங்கே ரோடுகளில் வயக்காடுகளெல்லாம் இருக்கும். இந்த கருவேல மரங்கிறது மரம் கருப்பாக இருக்கும், முள்ளுலாம் நிறையா இருக்கும். இந்த பொன் வண்டுன்னு ஒரு பூச்சி சொல்லுவாங்க, அதெல்லாம் அதில் நிறையா இருக்கும். பொன் வண்டு அந்த இலையெல்லாம் அது நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கும். இந்த மரமானது அந்த தண்டு பகுதி, மரத்தினுடைய அடிப்பகுதி ஐவரி கலரில் இருக்கும். மரம் மொத்தத்தில் கருப்பாக இருக்கும். காய்கள் வெள்ளையர்னு இருக்கும், பூக்கள் மஞ்சளாக இருக்கும். இது நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு அதனுடைய இதுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சளி கட்டியிருக்கு, நுரையீரல் மூச்சு திணறலாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னா இதனுடைய கொழுந்து இலைகளை நல்லா சாறு எடுத்து தேன் தடவி சாப்பிட்டோம்னா இந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் நல்லா கேட்கும். அது மாதிரி உடம்புல கட்டிக்கிட்டு எங்கேயும் இருக்குன்னா இந்த இலையை அரைச்சி பத்து போடலாம். குழந்தைகளுக்கு அல்லது பெரிய ஆளுகளுக்கோ வயிற்றால போகுது அப்படின்னா இதன் கொழுந்தை நல்லா அரைச்சி வெந்நீரில் போட்டு குடிக்கலாம். அது மாதிரி வாய்ப்புண், வாயில் உள்ள எழுறு வீக்கம், பல்கள் எல்லாத்துக்குமே நல்லது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி. இந்த இடத்துல வேலுன்னு சொன்னது கருவேலை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆளும் வேலும் பல்லுக்குருதி. இதுக்கு ஒரு பற்பொடி தயார் பண்ணலாம். நிறையா கடைகளில் கருவேலம்பட்டை பல்பொடினே விற்பாங்க. நீங்கள் இந்த கருவேலம்பட்டையை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கிராம்பு எடுத்துக்கோங்க, ஏலக்காய் எடுங்க, உப்பு சேருங்க, பவுடர் ஆக்குங்க. அதை தினம் பல் தேய்ங்க. பல் எழுறு, பல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இது பல்வலி எல்லாமே குணமாகும், பல் சுத்தமாக இருக்கும். அது மாதிரி நிறைய மருந்துகள் சாப்பிட்டு அதனுடைய சைடு எஃபெக்ட் உங்களுக்கு இருக்கலாம் உடம்புக்குள்ளே. அது ஒரு கழிவுகளாக தங்கி உங்களை கஷ்டப்படுத்தும். அதுக்கு கருவேலம் பட்டையை கஷாயமாக போட்டு சாப்பிடலாம். அது மாதிரி கருவேலம் பிசினை போட்டு வாயில் நல்லா கொப்பளிச்சாலே போதும், நுரையீரலுக்கு நல்லா கேட்கும். அடுத்து முக்கியமான விஷயம், ஆண்களை பொறுத்த மட்டில் விந்து. சில பேருக்கு விந்து எப்படி இருக்கும்னா கவுண்டிங் கம்மியாக இருக்கும், அல்லது கவுண்டிங் நல்லா இருக்கும், எரெக்ஷன் கம்மியாக இருக்கும். சிலருக்கு அது என்னது நீர்த்து போயிருக்கும், டைலூட்டாக இருக்கும், அந்த விந்து கெட்டிப்படாமல் இருக்கும். இது குழந்தை பாக்கியத்துக்கும் கஷ்டமாக இருக்கும், அல்லது அந்த இல்லற சுகத்துக்கும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இது அற்புதமான ஒரு பொருள். இதனுடைய பிசினை எடுத்து பவுடராக்கி, அதாவது நெய் விட்டு வறுத்து பவுடராக்கணும். கருவேலனுடைய பிசினை எடுத்து நெய் விட்டு வறுத்து பவுடராக்கி தேங்காய் பாலில் போட்டு சாப்பிட்டே வந்தோம்னா இந்த விந்து கோளாறுலாம் நீங்கி விந்து கட்டும். அடுத்து உடம்புல எங்கேயாவது ரத்த கசிவு இருக்கும், அதுக்கு இது ஒரு 10 மாதிரி போடலாம், அந்த இரத்த கசிவை குணப்படுத்தும்.
ஆறாத புண்கள் எல்லாம் ஆறும். சிலருக்கு நரம்பு தளர்ச்சி வரும், அதுக்கு இந்த பிசினை பவுடர் செஞ்சு சாப்பிடலாம். அது மாதிரி கண் வலிங்க, கண் வலி வருதுன்னா நான் விசனோ அல்லது ரெட்டினோபதியோ சொல்லலை, கண் எப்பயும் பெயினாக இருக்கும், கண் வலிச்சுக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்குது சொல்கிறேன். இதுக்கு என்ன செய்யலாம்னா, கொழுந்து இலை எடுக்கணும், கருவேலன் கொழுந்து இலை, சீரகம் வச்சு மை போல் அரைக்கணும். தண்ணீர் விட்டு மை போல் அரைச்சி 2 வெத்தலை எடுத்து ஒவ்வொரு வெத்தலையும் அடியில் போட்டு இந்த மை போல் அரைச்சதை தூக்கி வச்சு இரவில் அப்படியே ஒரு துணியை வச்சு கட்டிடணும். இப்படி ஒரு 3 நாள் தொடர்ந்து செய்யுங்க, கண் வலியெல்லாம் போயிடும். அடுத்து வேறு கிடைக்காது, வேறு கிடைச்சி காய்ச்சி சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இந்த கரப்பான்னா இருக்கிறது, அலர்ஜியாக இருக்கிறதுலாம் கேட்கும். அது மாதிரி ஆசன வாய் சில பேருக்கு எரிச்சலாக இருக்கும். காரணம் உணவு, அல்லது அதிகமான அசைவ உணவு எடுப்பது, அல்லது உட்கார்ந்த இடத்துலையே உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்கறது, அல்லது மார்க்கெட்டிங்னு சொல்லி வண்டியிலேயே அந்த ரெக்ஷன் உரையில் உட்காந்துக்கிட்டே வண்டியை ஓட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் ஆசன வாய் சூடேறி எரிச்சல் வரும். அதுக்கு இந்த ஆசன வாயில் இந்த இலையை அரைச்சி 10 மாதிரி ஆக்கி நைட்டில் அதில் ஒரு 10 மாதிரி போட்டு தடவிட்டு படுக்கலாம், அந்த சூடுலாம் குறைய ஆரம்பிக்கும். அது மாதிரி தாய்ப்பாலில் இந்த கருவேலம்பட்டையை அரைச்சி கண்ணுக்கு போட்டால் கண் குளிர்ச்சி ஆகும். சுகர் பேஷண்ட்டு இதனுடைய இலையை ஜூஸாக எடுத்து சாப்பிடலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.